ஆண்டாங்கோவில் மேல்பாகம் பகுதியில் உள்ள விவசாயிகள் பல்லாபாளையம் ராஜா வாய்க்காலில் நடைபெற்று வரும் ஆமை வேக தூர்வாரும் பணிகளை விரைந்து முடித்து பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டுமென கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாமில் கோரிக்கை மனு அளித்தனர். கரூர் மாவட்டம் பல்லாப்பாளையம் ஆண்டாங்கோவில் மேல்பாகம் ராஜவாய்க்கால் சுமார் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பாசன வசதி பெறப்பட்டு வருகிறது. பொதுப்பணித்துறை சார்பில் தூர்வாரும் பணிகள் நடைபெற்று வருவதால் திடீரென தண்ணீர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. வறட்சி காலத்தில் மேற்கொள்ள வேண்டிய தூர்வாரும் பணிகளை தற்போது மேற்கொள்வதால் பல்வேறு பயிர்கள் பயிரிடப்பட்டுள்ள விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே மாற்று வழியில் தண்ணீர் திறந்துவிட நடவடிக்கை கோரி இன்று மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது என விவசாயிகள் தெரிவித்தனர்.
விவசாயிகள் சங்க சார்பாக நாங்கள் வந்து கலெக்டர்கிட்ட இன்றைக்கி மனு கொடுக்க வந்திருக்கோம். என்னென்னு கேட்டால், இப்போ ராஜவாய்க்காலில் திறந்து விட்ட தண்ணி வந்து கோயந்தாம்பலத்துக்கு கிழக்க தண்ணி வரல. நாங்களும் பிடி பிடபிள்யூ ஆஃபீஸில் பல முறை கேட்டுட்டோம். அவங்க வந்து தூர் வரேன் தூர் வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் அளவில் தண்ணி வந்துகிட்டு இருக்குது, இது வரைக்கும் வந்துட்டு இருக்கு. ஆனால் தூர் வரேன்னு சொல்லி ஒரு மாதம் லெவலில் இப்படியே பண்ணிகிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து இதை நம்பி அவுரி போட்டுட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வயல் அடிக்கணும்.
வயலடிக்கணும்.
இப்போ இந்த இப்போ வந்து தூர் வாரம், இது அதாவது தூர் வாரது வந்து ஏப்ரல் மே மாதத்தில் தூர் வாரிக்கணும். அதை விட்டுவிட்டு இப்போ நாங்கள் விவசாயம் பண்ணுற டைமில் வந்து தூர் வாரம்னு சொல்லிட்டு தண்ணியை வர்ற தண்ணியை டைவெர்ட் பண்ணி அப்படியே ஆற்றுல டைவெர்ட் பண்ணி விட்டாங்க.
ஏற ஏறத்தாழ நூறு ஏக்கர் பாதி
இதனால் எங்களுக்கு விவசாயம் பெருசாக பாதிக்கப்படுது. கிட்டத்தட்ட கோயந்தாம்பாளையம் அந்த பக்கம் அதுக்கு மேற்கு தண்ணி வருது, கோயந்தாம்பாளையத்துக்கு கிழக்கு தண்ணி இல்லாதனால கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஏக்கருக்கு மேலே விவசாயம் வந்து பாதிக்குது. இப்போ வந்து கருணக்கிழங்கு வயல் அடிச்சிருக்கோம். இப்போ மாட்டுக்கு தீ இதை நம்பி நாங்கள் மாட்டு தீவனம் பண்ணியிருக்கோம்.
மஞ்சள்
இது எல்லாமே பாதிக்குது. அதனால் எங்களுக்கு வந்து கோயந்தாம்பாளையத்துக்கு கிழக்க
உடனடியாக
வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கும்.
தண்ணி தண்ணி வர மாதிரி எங்களுக்கு வந்து கலெக்டர்கிட்ட வந்து நடவடிக்கை எடுக்கும் மாதிரி ஒரு மனு கொடுத்துருக்கோம்.
உடனடியாக
அது என்ன வாய்க்காப்பா, எங்கே பிரிஞ்சு நம்ம ஊர் வரைக்கும்?
இந்த மனுவின் அடிப்படையில் உடனடியாக நடவடிக்கை.
பல்லவளைய ராஜ வாய்க்கால்,
இதை வந்து அமராவதியிலிருந்து அணப்பழத்தில் பிரிஞ்சு அணப்பழத்திலிருந்து இப்படியே வருது நமக்கு ராஜ வாய்க்கால், பல்லவளைய ராஜ வாய்க்கால்.
ராஜவாய் என்ன ராஜா வைக்காங்க?
பல்லவை பல்லவளைய ராஜ
அண்ணா, இந்த பகுதியில் எவ்வளோ விவசாயங்கள்
இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுறாங்க. இதனால் வந்து கால் கால்நடைகளுக்கும் தீவனம் பயிரிட முடியல. எங்கள் விவசாயம் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கப்படுது.
அந்த பகுதியில் என்னென்ன விவசாயங்கள் நடக்குது?
அந்த இதில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து கருணக்கிழங்கு அதிகம் போட்டிருக்கோம். மாட்டுக்கு தீவனம் வந்து சோளம் கம்பு போட்டிருக்கோம், கேழ்வரகு நட்டிருக்கோம்,
சோளம் கம்பு
மஞ்சள்
மஞ்சள் போட்டிருக்கோம். அடுத்து இப்போ நான் வயல் அடிக்கிறதுக்கு வந்து நாங்கள் இப்போ அவரி
பெரும்பாலும் வயல் நெல் தான்.
அவரி அவரி விதை
விதைச்சிருக்கோம். விதைச்சதில் வந்து பார்த்திங்கன்னா இதை நம்பி நாங்கள் விதைச்சிட்டோம். இப்போ தண்ணி விடாதனால எல்லாம் கருகிட்டு இருக்குது.
இந்த பகுதியில் எவ்வளோ ஏக்கர் விவசாய நிலங்கள்?
இதில் ஒரு ரெண்டாயிரம் ஏக்கர் பக்கமாக இருக்குது.
ஒருதலை பட்சமாக செய்கிறாங்க. ஆண்டவங்களுக்கு மே கோயந்தம்பாளையத்துக்கு மேற்கு தான் தண்ணி வருது, கிழக்கு வர மாட்டேங்குது. அதனால பொதுப்பணித்துறை அவர்கள்
அண்ணா, இது தூர்வாரி எத்தனை வருஷம் இருக்குங்க?
என்னங்க கடைசியாக தூர்வாரி
இந்த வாய்க்கால் தூர்வாரி
வாய்க்கா.
கடைசியாக இது இப்போது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தூர் வாரினாங்க.
தூர் ரெண்டு வருஷம் முன்னாடி.
இது தூர் வாரது முறையாக தூர் வாரதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து இது வந்து வறட்சி காலத்தில் அது தூர் வாரி இருக்கணும். இப்போ வந்து கரெக்டாக நம்ம பாசன டைமில் வந்து தூர் வாரிக்கிட்டு எங்கள் வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. தண்ணி திறந்து விடுறதுக்கு காரணம் கேட்டால் அது தூர்வாரம்னு சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. மாதக்கணக்காக ஓடிக்கிட்டு இருக்குது.
சரிங்க.
தூர்வாரும் பணி நடக்குதாங்க?
தூர்வாரும் பணி நடந்துகிட்டு இருக்குது. நடக்குதுன்னா அது இப்போ வந்து ஆமாம் வேகத்தில் நடக்குது.
ஆமை வேகத்தில் நடக்குது சார்.
துரிதமாக நடத்தியிருந்தால் நேரம் நடத்தியிருக்கலாம். அதாவது கோயந்தம்பலத்துக்கு கிழக்கு தான் தூர் வர்றாங்க, அதுக்கு மேற்கெல்லாம் இல்லை. அது சின்ன ஒரு அதிகபட்சம் ஒரு வாரத்துக்கு தூர் வாரிக்கலாம். கிட்டத்தட்ட மாதக்கணக்காக தூர் வாரிக்கிட்டு இருக்காங்க.
பணிகளை வேகமாக முடித்து உங்களுக்கு தண்ணி விட
துரிதமாக முடித்து எங்களுக்கு உடனடியாக தண்ணீர் திறந்து விடுறதுக்கு எங்களுக்கு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கிறோம்.
விவசாயிக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தணும்.
இப்போ அந்த பகுதியிலேருந்து எத்தனை எவ்வளோ தூரம்ண்ணே இருக்கும் அது வாய்க்கால்? உங்களுக்கு த தண்ணி வர எத்தனை கிலோமீட்டர்
எத்தனை கிலோமீட்டர் வரும்?
இல்லை, மதவில் எடுத்து விட்றது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி நூறு மீட்டருக்குள்ளே எடுத்து அதை அடைச்சாங்கனாவே எங்களுக்கு விவசாயம் வந்து தண்ணி வந்துடும்.
வாய்க்காலோட?
நூறு மீட்டர் லெவல்லையே எங்களுக்கு அடி இதுலேயே இருக்குது. அந்த ஆற்றுல கலந்து வர மாதிரி அங்கே ஒரு மதவு இருக்குது. அந்த மதவில் திறந்து விட்டுட்டாங்க. அந்த அடைச்சாலே எங்களுக்கு தண்ணி வந்துடும்.
குளத்தாட குளத்தாட குளம் போய்கிட்டு இருக்குது.
சரிங்க.
அதில் வந்து இப்போ
ம்.
Okay okay.
வேஸ்ட்டாக.